தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நண்பர்கள் இருப்பாங்க. அதில் குறிப்பாக ஹசன் அப்துல் காதர், கருணை ஜமால், கவிஞர் காமு ஷெரீஃபோடு தலைவர் கலைஞருக்கு இப்படி உறுதுணையாக இருந்த இஸ்லாமியர்கள் பல நண்பர்கள் உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கும் தலைவர் கலைஞருடைய புகழை சொல்லக்கூடிய கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே என்ற பாட்டை பாடினவர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நாகூர் அனிபா அவர்கள், இசைமுரசு நாகூர் அனிபா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த அதற்கு தோள் கொடுத்து நின்றவர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்கள். முஸ்லிம் சமுதாயத்துக்கு நீங்க செஞ்ச உதவிக்கெல்லாம் என்னுடைய நன்றின்னு காயிதே மில்லத்தவர்கள் கடைசி நேரத்தில் அவர் மறைவதற்கு முன்னால் தலைவர் கலைஞருடைய கையை பிடித்துக் கொண்டு சொன்னார். ஆக அவர் நன்றி சொன்னது அதுவரை செஞ்ச நன்மைக்காக மட்டும் இல்லை, அதை விட அதிகமான நன்மைகளை தொடர்ந்து முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் செய்வார், செஞ்சார். தலைவர் கலைஞருடைய சாதனையை நான் பட்டியலிடணும்னா நேரமில்லை, அதனால் சுருக்கமாக சொல்லுகிறேன். முதல் முறை ஆட்சிக்கு வந்ததும் மிலாது நபிக்கு அரசு விடுமுறை விட்டார். அதை அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் ரத்து செஞ்சது. மீண்டும் ஆட்சிக்கு வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த ரத்த ரத்து செஞ்சு மீண்டும் பழையபடி மிலாது நபிக்கு அரசு விடுமுறை அறிவித்தார். உருது பேச முஸ்லிம்களை பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்த்தார். சிறுபான்மையினர் நல ஆணையத்தை தொடங்கினார். வக்பாரிய சொத்துக்களை பராமரிக்க முதல் முதலாக மானியம் வழங்கினார். tamilnadu சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் தொடங்கினார். உருது அகாடமி தொடங்கினார். காயிதே மில்லத் மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கி இடம் ஒதுக்கினார். பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுத்தார். காயிதே மில்லத் மகளிர் கல்லூரியை உருவாக்கினார். காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரிக்கு இடம் வழங்கினார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வேறு தான் வேறுன்னு எப்பவும் நினைச்சதில்லை. எனக்கு நன்றி சொல்லி உங்ககிட்ட இருந்து என்னை பிரிச்சிடாதீங்கன்னு அவர் அடிக்கடி சொல்லியிருக்கிறார். அவருடைய வழித்தடத்தில் தான் நம்முடைய இன்றைய திராவிட மாடல் ஆட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிறுபான்மையினருடைய சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை கடந்த நான்காண்டு ஆட்சியில் சிறப்பாக நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அண்மையில கூட tamilnadu ஹஜ் இல்லம் கட்டப்படும் அறிவிச்சிருக்கிறோம். இஸ்லாமிய மக்களுக்கான நம்ம திராவிட மாடல் அரசினுடைய முத்தாய்ப்பான சில சாதனைகளை பட்டியலிட பட்டியலிட்டு சொல்லணும்னா, tamilnadu மாநில ஹஜ் குழுவுக்கு ஆண்டு நிர்வாக மானியம் எண்பது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருது. ஹஜ் பயண ஹஜ் பயணிகளுக்கு தலா இருபத்தையாயிரம் ரூபாய் வீதம் ஹஜ் மானியம் வழங்க ஆணை வெளியிடப்பட்டிருக்கு. கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலிருந்து பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு ஹஜ் பயணிகள் புனித பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இதுக்காக இருபத்தி நாலு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாயை மானியமாக அரசு வழங்கியிருக்கு. tamilnadu சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தைந்து பயனாளிகளுக்கு இருநூத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு. சிறுபான்மையின மக்கள் பயன்பெற பல்வேறு நலத்திட்டங்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் நானூத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவில் அரசு நிதி தரப்பட்டிருக்கு. சிறுபான்மையின கிராமப்புற பெண் குழந்தைகளோட கல்வியை ஊக்குவிக்க எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு மாணவியருக்கு நாலு கோடி எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு சிறுபான்மையின மாணவ மாணவியருக்கு வழங்கி வந்த கல்வி உதவித்தொகையை நிறுத்திடுச்சு. எனவே மாநில அரசு இந்த ஆண்டு முதல் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை பயிலக்கூடிய முஸ்லீம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்கி கொண்டிருக்க. வக்ஃப் வாரியம் மூலம் வழங்கக்கூடிய பன்னெண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவிகள் பயன்பெறாங்க. தொன்மையான பள்ளிவாசல்கள், தர்காக்களை புனரமைக்க பணிகளுக்கு இதுவரை பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பத்து தர்காக்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கு. பள்ளிவாசல்கள், தர்காக்கள், வக்ஃப் நிறுவனங்களை புனரமைக்கக்கூடிய பணிகளுக்கு இதுவரை இருபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு முன்னூற்றி எட்டு வக்ஃப் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கடந்த நான்கு ஆண்டுகளில் முஸ்லீம் மகளிர் உதவி உதவக்கூடிய சங்கங்களுக்கு அரசு நிதி உதவியா பதினைந்து கோடியே நாற்பத்தேழு லட்சம் ரூபாய்க்கு வழங்கப்பட்டிருக்கு. உலமாக்கல் மற்றும் இதர பணியாளர்கள் நலவாரியம் மூலமா ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. tamilnadu வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டுதோறும் ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் நிர்வாக மானியம் வழங்கப்பட்டு வருது. இப்படி இஸ்லாமிய பெருமக்களுடைய சமூக பொருளாதார வாழ்வியல் சூழலை மேம்படுத்தக்கூடிய அரசாக நம்ம அரசு, திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியா அச்சுறுத்தல் வருகிற போதெல்லாம் இஸ்லாமியர்களை காக்கக்கூடிய அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் வருந்தத்தக்க சூழல் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் மத ரீதியான வன்முறைகள் ஏற்படாம காத்து வரக்கூடிய அரசா நம்ம திமுக அரசு எப்பவுமே இருந்து வந்திருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம் மூலமா அச்சுறுத்தல் ஏற்பட்டப்போ அதுக்கு எதிரான மக்கள் இயக்கத்தை நடத்தி ஒரு கோடி மக்கள்கிட்ட கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சோம். ஆனா இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிச்ச கட்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கட்சி. குடியுரிமை திருத்த சட்டத்தை மாநிலங்களில் அதிமுக உறுப்பினர்கள் எதிர்த்து வாக்களிச்சிருந்தா அந்த சட்டமே நிறைவேறி இருக்காது. ஆனா திமுகவும் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து நாம் வாக்களிச்சோம். மக்கள் மன்றத்திலையும் போராடணும். ஆனா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி என்ன கேட்டார்? குடியுரிமை திருத்த சட்டத்தால ஒரு முஸ்லீம் கூட பாதிக்கப்பட மாட்டார், யாருக்கு குடியுரிமை பறிபோனதுன்னு கேட்டார். இதை சிறுபான்மையின மக்கள் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டீங்க. இப்போ அவர் எந்த கூச்சமும் இல்லாம இஸ்லாமிய விழாவில் போய் கலந்துக்கிறார். ஆபத்து வரும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டு விட்டு அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம இப்படி சிலர் Iftar விழாவில் கலந்துக்கிறாங்க. பொது சிவில் சட்டத்துக்கு எதிராகவும் இது மனித உரிமையை பறிக்குதுன்னு மத்திய சட்ட ஆணையத்துக்கு கடிதம் அனுப்புறது திமுக தான். இப்போ கூட வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா இந்திய அளவில் பேச பேசும் பொருளாக இருக்கு. சிறுபான்மையின மக்களுடைய உரிமையை பறிக்கிற நோக்கத்தோடு பாஜக இதை கொண்டு வர பார்க்கறாங்க. அதையும் நாடாளுமன்றத்தில் மிக கடுமையாக எதிர்த்து குரல் எழுப்பி கொண்டிருக்கிறது திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும். ஒருவேளை அது சட்டமானால் அதை ரத்து செய்ய உச்ச நீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்படும் என்று ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். பாஜக அரசோட சதித்திட்டங்கள் நிறைவேற திமுக ஒருபோதும் அனுமதிக்காது. உறுதியாக போராடுவோம். உங்களுக்கு எப்பொழுதும் துணையாக நாங்கள் இருப்போம். இப்படி இஸ்லாமிய உரிமையை காப்பாத்துறீங்களா, காப்பாற்றக்கூடியவங்களாக செயல்படுவாங்க நாங்கள்.
இஸ்லாமிய உரிமைக்கு போராடுறவங்க, வாதாடுறவங்க தான் இப்படியான விழாக்களில் கலந்துக்கிட்டு தகுதி கலந்துக்கிறதுல தகுதி படைச்சவங்களாக இருக்கிறோம். அந்த தகுதியோட, அந்த உள்ளார்ந்த அன்போட, அந்த சகோதர உணர்வோட நாங்கள் இது போன்ற விழாக்களை நடத்துகிறோம், பங்கேற்கிறோம். சிறுபான்மை மக்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்களை அரசின் மூலமாக தொடர்ந்து நிறைவேற்றுவோம். அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுடைய அரசியல் உரிமைகளை நிலைநிறுத்தி அவர்களுக்கு காவல் அரணாக விளங்குகிற இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்னாலும் இருக்கும். இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் எனது புனித ரம்லான் வாழ்த்துக்களை இப்பொழுதே தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது முஹ்ரிப் பாங் ஓதப்படும். இறையன்பன் ஹுத்தூஸ் அவர்களை அழைக்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் அவர்களுக்கும் வருகின்றிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தையும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா அலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்.
அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். ஹய்ய அலா ஸலாஹ். ஹய்ய அலா ஸலாஹ். ஹய்ய அலல் ஃபலாஹ். ஹய்ய அலல் ஃபலாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.